விருதை வழங்கி வாழ்த்துகிறோம். வேலையில் சிறந்த அண்ணனவர் முருகன் அருளால் மென்மேலும் முத்தாய் வாழிய பல்லாண்டு.
ஐங்கரன்னா பிள்ளையார். பிள்ளையாருக்கு இன்னொரு பேரு ஐங்கரன். எதை செஞ்சாலும் பிள்ளையாரை தொடங்கி தான் செய்வோம். அது மாதிரி எதை செய்தாலும் தான் நான் முதல்ல செய்யணும்னு முந்திக்குவார். சேவைகள் செய்வதில் செய்யறது தெரியாது, யாருக்கும் தெரியப்படாதுன்னு நினைப்பார். நம்ம சாமிக்கு தொண்டு செய்யறோம், இதை போய் எல்லாருக்கும் எதுக்கு சொல்லிட்டு இருக்கோம் அப்படிங்கக்கூடியவர். நம்ம பழனி பாத யாத்திரைக்கும் சரி, அங்கே நடக்கிற திருப்பணிகளுக்கும் அவருடைய மேற்பார்வையில தான் இன்றைக்கும் பழனி அன்னதான மடத்துலையும் சரி, குன்றக்குடி அன்னதான மடத்துலையும் சரி, அவருடைய மேற்பார்வையெல்லாம் இன்றைக்கும் இலவசமாக உபயமாக திருப்பணிகள் செய்யப்படுகின்றது. நிறைய நிறைய சொல்லிட்டே போகலாம். அப்படி ஒரு ரொம்ப கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்தவர். அவர் அடிக்கடி சொல்லுகிற வார்த்தை, இன்னைக்கு நான் இந்த நிலைமைக்கு இருக்கேன்னா அதுக்கு பழனியாண்டவர் தான் காரணம். அப்படிப்பட்ட ஒரு மனப்பான்மை. இன்னைக்கு நான்லாம் வந்து இன்னைக்கு இந்த அளவுக்கு நாலு பேர் மத்தியில தெரியுது அப்படின்னா பழனியாண்டவரை வச்சு தான் எனக்கு எல்லாரையும் தெரியும். நான் ஒன்றும் பெரிய சம குடும்பத்துல பிறந்தவன் இல்லை. இன்றைக்கு வந்து நான் எல்லார் மத்தியிலையும் ஐங்கரன் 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 எல்லாரும் சொல்றாங்கன்னா அது பழனியாண்டவர் கொடுத்த போட்ட பிச்சை என்ன சொல்லுவார் அவர். ஆகையினால அதாவது சாமியை வந்து கொண்டாடுனா அவர் எந்த உயரத்துக்கு கொண்டு போவாருங்கிறதுக்கு இவரெல்லாம் உதாரணம். பழனிக்கு போனா தான் நல்லா இருக்கலாமா, மற்றவங்களாம் நல்லா இருக்க முடியாதான்னு வாதம் வைக்கலாம். போனா நல்லா இருக்கலாம்ங்கிறதுக்கு இவங்கெல்லாம் உதாரணம். இவங்கெல்லாம் உதாரணம், நீங்க எல்லாருமே உதாரணம் தான். ஆகையினால அதை உணர்ந்தவர்களுக்கு தான் தெரியும், வாயால சொன்னா தெரியாது. நெருப்பு சுடுன்னு அண்ணன் சொன்னாங்க அப்படின்னா அம்மா சொன்னாங்க, கையை வச்சு பார்த்தா தான் தெரியும் சுடுதா குளிருதாங்கிறது. ஆக சாமியை உணர்ந்தா தான் பா தெரியும். அதுக்கு பழனி பாத யாத்திரை சாமியை உணர்றதுக்கு வைக்கிது. அப்படிப்பட்ட ஒரு உணர்வோட சாமியை கும்பிடுறவர் தான் நம்ம ஐங்கரன். அவருக்கு இன்றைக்கு இந்த விருது முருகன் நற்பணி மன்றத்தால் வழங்கப்படுகின்றது. எம்பெருமானுடைய அருளினால அவர் இந்த துறையிலே சிறந்து விளங்கி இன்னும் பல சேவைகள் செய்து நம்ம நகரத்தார் சமூகத்துக்கும் சரி மற்றவர்களுக்கும் சரி தொண்டாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு என்னுடைய வாழ்த்துக்களையும் ஆசீர்வாதம் தெரிவித்துக் கொள்கிறேன்.